நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். ஒரு புதிய தலைப்பு, தைப்பூசம். தமிழ்க் கடவுளான முருகப்பெருமானின் திருவிழாக்களில் முக்கியமானது தைப்பூசம். தை மாதத்தில் வரும் பல்வேறு சிறப்புகளில் தைப்பூசமும் ஒன்று. முருகனுக்கு உகந்தது 4 நட்சத்திரங்கள். 1 கார்த்திகை, 2 வைகாசி விசாகம், 3 பங்குனி உத்தரம், 4 தைப்பூசம். தை மாதத்தில் வரும் பூச நட்சத்திர புண்ணிய நாள் தைப்பூச திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. இதை சற்று விரிவாக சொல்வதானால், முருகன் தோன்றிய நாள் வைகாசி விசாகம். அறுவராக உதித்த முருகன் சக்தியின் துணையால் ஒருவரான நாள் கார்த்திகையில் வரும் கார்த்திகை. அசுரர்களை அழித்து அவர்களை ஆட்கொண்டது ஐப்பசியில் வரும் சஷ்டி. வள்ளியை திருமணம் புரிந்த நாள் பங்குனி உத்தரம். அன்னையிடம் வேல் வாங்கி முதன் முதலாக திருக்கையில் வேல் ஏந்திய நாளே தைப்பூசம். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான். கரம் கூப்பிய பக்தர்களை தேடி கந்தன் வருவான். நான் இருக்க பயமேன் என்று அபயம் காட்டும் கடவுள் முருகப்பெருமான். தைப்பூசம் வரும் நாள் பெரும்பாலும் நிறைமதி நாளாக இருக்கும். 27 நட்சத்திரங்களில் 8வது நட்சத்திரம் பூசம். இதை புஷ்ய நட்சத்திரம் என்பார்கள். இது சனியின் நட்சத்திரம். ஆனால் இதன் அதிதேவதையாக குரு பகவான் வருகிறார். அறிவு, ஞானம், தெளிவு தரும் நாளாக தைப்பூசம் அமைகிறது. தொட்டதெல்லாம் துலங்கும் நாளாக தைப்பூசம் வருகிறது. எந்த காரியத்தையும் பூசத்தில் செய்தால் பூர்த்தியாகும் என்பது ஆன்றோர் வாக்கு. குறிப்பாக திருமண தடை உள்ளவர்கள் பூசத்தில் திருமண பேச்சை துவக்கினால் இறுதி வடிவம் பெறும். ஜாதக நகல் கொடுத்தால் அது வெற்றி தரும். பள்ளிகளுக்கு சேரா குழந்தைகளுக்கு வீட்டிலேயே எழுத்தறிவித்தால் அந்த குழந்தை அறிவார்ந்த குழந்தையாக விளங்கும். தை மாதம் என்பது உத்தராயண புண்ணிய காலத்தின் ஆரம்பம். சூரியன் மகர ராசியில் சஞ்சரிக்கும் உத்தராயணம் என்பது தேவர்களின் பகல் பொழுது ஆரம்பம் என்பதால் தை மாதம் அவர்களின் புலர்காலை பொழுது. சூரியனை நாராயணன் என்று சொன்னாலும் ஜோதிடத்தில் அவர் சிவனின் அம்சம். சந்திரன் எந்த மாற்றமும் இல்லாமல் சக்தியின் அம்சம். பௌர்ணமி என்பதே சூரியனும் சந்திரனும் ஒருவரை ஒருவர் பார்த்தபடி நேர்கோட்டில் நிற்பதுதான்.
மகரம் என்னும் புண்ணிய ராசியில் சூரியனும் தன் சொந்த வீட்டில் சந்திரனும் நிற்க தைப்பூச திருநாள் அமைகிறது. விஷ்ணு பகவான் தன் மார்பில் மகாலட்சுமியை வைத்துக் கொண்டிருக்கிறார். ருத்ரன் என்னும் சிவபெருமான் உமையாளுக்கு உடலில் ஒரு பாகத்தையே கொடுத்திருக்கிறார். பிரம்மா தன் மனைவியான சரஸ்வதியை நாக்கில் வைத்திருக்கிறார். முருகன் தன்னை வணங்கும் பக்தர்களை தன் மனதில் வைத்திருக்கிறார் என்கிறது புராணங்கள். முருகபெருமான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருபவன். சோதித்து பார்ப்பான் என்று சொல்லப்பட்டாலும் அருளை வாரி வாரி வழங்குவதில் வள்ளல். அன்னை பார்வதி தேவியானவள் ஆண்டி கோலத்தில் பழனி மலையில் வீற்றிருக்கும் முருகபெருமானுக்கு ஞானவேல் வழங்கியது தைப்பூச நாளில்தான். தைப்பூசத்தன்றுதான் உலகம் தோன்றியதாக ஐதீகம். சிவசக்தி ஐக்கியம் இந்நாளிலேயே நிகழ்ந்ததாக இன்னொரு ஐதீகம். சிவபெருமான் உமாதேவியுடன் சிதம்பரத்தில் ஆனந்த நடனமாடி தரிசனம் அளித்த நாள் தைப்பூசம் என்பார்கள். முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கு தைப்பூசம் உகந்த நாள். தைப்பூசத்தன்று பக்தி சிரத்தையோடு முருகனை ஆலயம் சென்று வழிபட்டால் போதும். காவடி எடுத்தல், பால்குடம் எடுத்தல், கற்பூர சட்டி ஏந்துதல் போன்று நேர்த்திக் கடன்கள் இருந்தால் செலுத்தலாம். தீராத நோய்கள் ஏற்பட்டு அவதிப்படும் பட்சத்தில் முருகனுக்கு பால் காவடி எடுப்பதாக வேண்டிக் கொண்டால் நோய் அகன்று ஆரோக்கியம் வரும். பால் காவடி என்றால் காவடியை சுமந்து செல்லுதல் என்பதல்ல அர்த்தம். ஒரு சொம்பில் கொண்டு போய் பால் செலுத்தினாலும் அதுவும் பால் காவடிதான். மறந்து விடாதீர்கள். தடைப்பட்ட திருமண பேச்சுவார்த்தைகளை தைப்பூசத்தில் துவக்கலாம். புதிய முயற்சிகளை தொடரலாம். நாமும் கந்தனை தரிசித்து புண்ணியம் பெறுவோம் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.